பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
ஒரு வயசு பையன் காத்துக்கு எப்படி அட்ரஸ் பண்ணிட்டு வருவேன்? அக்கா உன் வீட்டுக்கு வரேன், நான் இவ்ளோ அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஆக்சுவலி நான் இந்த மாதிரி அடக்க ஒடுக்கமா எப்பவுமே ட்ரெஸ் பண்ணது இல்ல.
இந்த பொண்ணு வந்து ஸ்கூல் படிக்கும்போது கூட இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டா, கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டாங்க உள்ள. ஆனால் இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகணும் அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக எந்த எல்லைக்குனாலும் போவா போல.
எல்லாம் பழகிருச்சுடா. இதை வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பல்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பொண்ணுன்னா அவதான் அடையாளம், அதுதான் ஹைட்டு, அதுதான் வெயிட்டு. கண்ணுனா அப்படிதான் இருக்கணும், மூக்குனா அவ்வளவுதான் இருக்கணும். செஞ்சு வச்ச சிலை மாதிரி.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
ரோசா, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி.
நீங்கள் அதை கவனிச்சிங்களா? நேராக வந்துச்சு, தலையை வாரிச்சு. அப்பவும் கூட பார்க்க செமையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மேக்கப் போட்டுச்சு, ஆஃபீஸ் கிளம்ப ரெடி ஆயிடுச்சு. அப்போ மூஞ்சி பார்க்கும்போது கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. உண்மை சொல்லணும்னா பொண்ணுங்க வந்து மேக்கப் இல்லாமல் தான்ப்பா நல்லா இருக்காங்க. மேக்கப்போட கொஞ்சம் டல்லாக தான் மூஞ்சிருக்கு.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
Pegando fogo é tesão ou é amor?
ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
அப்ப ஆபரேட்டர் இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
சில குறிமான பதக்கமெல்லாம்.
ஆபரேட்டர் தங்கச்சி ஆசைப்பட்டு கேக்குது, போடுவியா?
சில குறிமான பதக்கமெல்லாம்
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை பாக்குறத?
அஞ்சரைக்குள்ள வண்டி விட்டு படம் அஞ்சு நாள் தான் ஓடிச்சு, அதை நீ ஆறு தடவை பார்க்கல.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு.
சத்தியமாக அந்த பாட்டு எனக்கு புரியலை, எனக்கும் புரியாது, உங்களுக்கும் புரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த பாட்டை கேட்க நல்லா இருக்குது. போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷமானு தெரில, ஒரு பாட்டு செம்ம ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அதுவும் சூடகவும் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அந்த பாட்டும் புரியாது, ஆனால் அதையும் நல்லா இருக்கும் கேட்க, விப்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த பாட்டும் புரியலனாலும் கேட்க நல்லா இருக்கு.
தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir போடுங்க சார். Ready one.
குறிமான பதக்கமெல்லாம்.
Pegando fogo é tesão ou é amor?
அடங்கொம்மால.
உன்னை இப்படியே விட்டா என்ன கிறுக்கு பயலாக்குற மாதிரி எல்லாரையும் ஆக்கி போடுவேன். உனக்கு ஏதாவது ஞாபகம் சின்ன போடணும்ல? திரும்பல திரும்பல திரும்ப.
உங்கள் ரீல்ஸ் அக்காவுக்கு நைட்டி சேரீ தவிர எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் செட்டே ஆகலை, அதான் உண்மை. ஏன்னா மற்ற மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டால் இந்த பாடி பில்டருக்குலாம் கட்சி கட்டாக இருக்கும் தெரியுமா, உடம்பு ஃபுல்லாக வீங்கின மாதிரி. அதே மாதிரி தொப்பை தனியாக தெரியுது, கால் தனியாக தெரியுது, அது மாதிரி தனித்தனியாக தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
இந்த ராஜா, இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
Pegando fogo é tesão ou é amor?
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை. என் மூளை கிட்ட போல, என் முட்டை போல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா அப்படி போடா.
ஓ, இவங்களுக்கு பர்த்டேயா? எப்படியும் ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தேழு வயசு இருக்கும்ல, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பொண்ணுங்க என்றைக்குமே உண்மையான ஏஜை சொல்லவே மாட்டாங்க. அதனால இவன் வந்து கேப்ஷனில் எத்தனமா போட்டிருந்தா, இருபத்தாறுன்னு போட்டிருந்தா. நல்லா மூஞ்ச பாருங்க, இதான் இருபத்தாறு, கல்யாணம் ஆனால் நாலு குழந்தை இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு மாதிரி இருந்துக்கிட்டு இருபத்தாறாமே.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
Pegando fogo é tesão ou é amor?
எது பீரோ காட்டுறதுல எனக்கு போட்டியா? யாராவன் பீரோ காட்டுறதுல எனக்கு போட்டியா வந்து நிக்கிறான்?
நீதானே முதல்ல கேட்டா அதான் அரைஞ்சேன்.
அரே செல்லமா கூப்பிடு.
விரல் தொட்டவுடன் கட்டவிழ்த்து அள்ளி கொட்டு கொட்டு கொட்டு.
இந்த ரீல்ஸை பார்க்கும்போது நார்மல் பீப்புளுக்கு ரீல்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் லெஜெண்ட்ஸுக்கு மட்டும் இது ரீல்ஸ் மாதிரியே இருக்காது. ஏன்னா இந்த பொண்ணு வந்து ஆட மூச்சில் இந்த பாத்ரூமில் இருந்துட்டு நம்ம சோப்பு கையில் வச்சுக்கிட்டு உடம்புல டைப் வந்துருமா அது மாதிரி பண்ணுது. உண்மையாகவே குளிக்கிற மாதிரியே ஆக்ஷன் பண்ணுதுப்பா.
சார், நம்ம ஆபீஸிய கக்கூஸ் ஆகிட்டா சார்.
இவன் டம்மி தான் போட்டுருக்கு.
Pegando fogo é tesão ou é amor?
இது அது இல்ல.
உன்னாலும் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
சாரி பந்த டிஸ்டர்ப். சார் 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறு நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆசைப்பட்ட சேட்டனுக்கு மம்மு ஓட்டுது.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து பிரியங்கா வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி வேறு பாடி பில்டர் ஷோவில் வந்து அவார்ட்லாம் வாங்கினாங்க. அது மட்டும் தான் எனக்கு பிடிக்காது. மற்றபடி எனக்கு பிரியங்காவை பிடிக்கும். அவங்க வந்து சும்மாவே ரீல்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம், தேவையில்லாமல் அங்கே போய் பாடி பில்டர் ஷோக்கு போய் கிரிஞ்சு பண்ணி கடைசியில் அதுலேருந்து தான் அவங்களுக்கு நிறைய ஹேட் வந்துச்சு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
Pegando fogo é tesão ou é amor?
இவர் படத்தையெல்லாம் பார்த்துட்டு டிவி சீரியலை பார்த்தா மனுஷன் சாகாம என்ன பண்ணுவான்? சரி விடு.
இந்த ஸ்டெப் தான். Watch my foot carefully.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப் போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ, கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
எப்பவும் டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களை மட்டும் பாராட்டாதுங்க. ஏன்னா இந்த வீடியோ எடுத்தது ஒரு கேமராமேன், அவன் மட்டும் இப்படி எடுக்கலன்னா இந்த அளவுக்கு இது நல்லா இருந்திருக்காது. ஏன்னா ஒவ்வொரு பொசிஷனுக்கும் எப்படிலாம் அந்த கேமரா அசைக்கிறான், அதனால தான் இந்த டான்ஸே நல்லா வந்திருக்கு. அதனால அந்த பொண்ணை விட அந்த கேமராமேனுக்கு தான் நீங்கள் thanks சொல்லணும்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
Pegando fogo é tesão ou é amor?
டேய் மச்சான், அங்க பாருடா.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
இவங்க ரெண்டு பேரும் ஆடா பறக்க வேண்டிய ஆள், ஆனால் தப்பித்தவரி மனுஷன் தான் பிறந்துட்டாங்க. அதுவும் சாதாரண ஆடு கிடையாது, காமவெறி பிடிச்ச ஆடு. ஏன்னா மனுஷனுங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டு ஒன்று இருக்கும், அதே மாதிரி ஆடுக்கு இதான் ஃபஸ்ட் நைட்டு. எப்படி கத்துனாலே ஃபஸ்ட் நைட்டு பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
Pegando fogo é tesão ou é amor?
ஏ ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார், மன்னிச்சுக்கப்பா.
இந்த பாட்டுக்கு வாலிப பொண்ணுங்களை ஆட தெரியாமல் ஆடிட்டு போகும்போது ஒரு ஆண்டி, ஆண்டிக்கு கல்யாணம் ஆக்கி ஆண்டியோட பைத்தியம் இல்லாட்ட பொண்ணு அவங்களுக்கே கல்யாணம் ஆயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டி வந்து செமையாக ஆடிட்டு போகிறாங்க.
பிள்ளை மாதிரி வருது, எப்படி அழகா எல்லா பேப்பர்ஸையும் டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணிட்டு போகுது. நீ எல்லாம் என்ன பண்ணி?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.